வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து குளிக்கணும். நல்லெண்ணெயை வச்சு தலையில மசாஜ் பண்ணிட்டு ஒரு 15-20 நிமிஷம் கழிச்சு குளிக்கலாம். உடம்பெல்லாம் எண்ணெய் பூசி குளித்தல்ங்கிறது, எண்ணெய் குளியல்ங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமா ஒரு மிகப்பெரிய நலப்பழக்கம். அந்த பழக்கம் இப்ப ஒளிஞ்சே போச்சு. ஒரு காலத்துல என்ன சொன்னாங்க, மேல தேய்க்கிற எண்ணெய்னால நல்லெண்ணெய்னால என்ன பெருசா மாற்றம் வந்துட போகுது, அது எப்படி உடம்புக்குள்ள மாற்றம் வரும்னு கேள்வி கேட்ட காலம் உண்டு. நவீன அறிவியல் பெருநாட்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனா இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உடம்புல எண்ணெயை தேய்த்து தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கிறப்ப உடலுக்கு நல்லது செய்யற பல சுரப்புகள் உடம்புல கூடுது அப்படிங்கறத அறிவியல் பூர்வமாக ஆய்ந்திருக்கிறாங்க. சாதாரணமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே ஒரு தூக்கம் வருது இல்லையா? உடம்பு வந்து ஒரு நல்ல சோர்வுல இருந்த உடம்பு வந்து நீங்கி ஒரு உடம்பெல்லாம் இலகுவான மாதிரி ஒரு உணர்வை நம்ம உணர்றோம் இல்லையா? அப்ப உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் இல்லாம அந்த உணர்வு வருமா? அதனால நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கம்.